செய்தார் தானன்னே நானன்னே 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 நன்னா அண்ணா.
அப்படி.
அண்ணன்னே நானன்னே நன்னா அண்ணா.
ஆமா.
தன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா அண்ணா.
செய்தார் நானன்னே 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 நன்னா அண்ணா.
அப்படி.
தன்னன்னே நானன்னே நன்னா அண்ணா.
ஆமா.
தன்னம் நானன்னே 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 நன்னா அண்ணா.
செய்தார் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அடடா அப்பன் பழனியப்பன். தினம் மச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
செய்தார் நங்கை யாரே உந்தன் தங்கை மடி மீது நான் விளையாடேனோ.
அப்படி.
கண்ணே பெண்ணே நான் விளையாடேனோ.
ஆமா.
தினம் அங்கம் விளைந்திட வந்தனமாகவே நாடித்தான் செல்வேனோ.
செய்தார் துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ. அடடா ஜோதி பிளம்பும் உண்டோ. அந்த சுப்பையன் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ.
செய்தார் நாடி அழைத்திட வேணும் என்றால் ஒரு மொழிகள் சொல்லாயோ.
அப்படி.
கண்ணே பெண்ணே மொழிகள் சொல்லாயோ.
ஆமா.
சும்மா பீடிகை போடாதே வேடுவராஜனே தள்ளி போய் நில்லாயோ.
செய்தார் கள்ளம் கவனம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான்.
அப்படி.
அடடா காவலில் நின்றிருப்பான்.
ஆமா.
அவன் கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான்.
செய்தார் குங்குமச்சிமிழில் மாமரச் சோலைகள் தாவுதல் மெத்தம் உண்டோ.
அப்படி.
கண்ணே பெண்ணே தாவுதல் மெத்தம் உண்டோ.
ஆமா.
நீயும் எந்தன் கருணைக்கு இறங்கிடவா உந்தன் இரக்கம் கொண்டு.
செய்தார் வெள்ளி முகம் 12ஐயும் பார்த்த பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ. அடடா வேறொரு சொர்க்கம் உண்டோ. ஆண்டி வேஷத்தில் என்னும் வீரத்தில் ஆயிரம் வேலனை வெல்வதுண்டோ.
செய்தார் வேடன் விதித்ததை எப்படி சொல்லிட மாதரை ஏற்கவல்லோ.
அப்படி.
பெண்ணே மாதரை ஏற்கவல்லோ.
ஆமா.
சும்மா கொடுங்க ரவக்க வேணாம்போ வேடன் விதி கல்லையோ.
செய்தார் சித்தர் வணங்கிய தேவக்கோடியோனை சேர்ந்து பணிந்திருப்போம்.
அப்படி.
அடடா சேர்ந்து பணிந்திருப்போம்.
ஆமா.
ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வென்றிருப்போம்.
செய்தார் பெண்ணே உன் மனங்கள் நெஞ்சோ பாவைய சித்திரமே.
அப்படி.
கண்ணே பெண்ணே பாவைய சித்திரமே.
ஆமா.
நீயும் காடு மலை போல பேசுகிறாய் பெண்ணே நீ வாரே போலா.
செய்தார் கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்ததும் கோஷமிட்டோடிடுவோம்.
அப்படி.
அடடா கோஷமிட்டோடிடுவோம்.
ஆமா.
முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளும்.
செய்தார் அரண்யமான வனத்தில் உன்னை நானும் கண்டுதான் செல்வேனோ.
அப்படி.
கண்ணே பெண்ணே கண்டுதான் செல்வேனோ.
ஆமா.
சும்மா மீறுது மயிலும் மீறுது சோகங்கள் நெஞ்சம் புண்ணாகுதடி.
செய்தார் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம்.
அப்படி.
பழனியை கண்டு கொள்வோம்.
ஆமா.
அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் கண்டு பணிந்திடுவோம்.
செய்தார் கான கூறம்மாதே நான் ஒரு குற்றங்கள் செய்ததுண்டோ சொல்லு.
அப்படி.
பெண்ணே பெண்ணே செய்ததுண்டோ சொல்லு.
ஆமா.
நீயும் எந்தன் கருணைக்கு இறங்கிடவா உந்தன் இரக்கம் கொண்டு.
செய்த செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா, அடடா தண்டாயுதம் அல்லவா. அந்த சித்திரவல்லியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா.
செய்தார் பெண்ணே உன் மனங்களோ நெஞ்சோ பாவைய சித்திரமே.
அப்படி.
பெண்ணே பெண்ணே பாவைய சித்திரமே.
ஆமா.
நீயும் காடு மலை போல பேசுகிறாய் பெண்ணே நீ வாரை போலா.
செய்தார் ஆறு இருபது மான அறுபது ஆடி நடந்து செல்வோம், அடடா ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் வந்து செல்வோம்.
செய்தார் அரண்யமான வனத்தில் உன்னை நானும் கண்டுதான் செல்வேன்.
அப்படி.
பெண்ணே பெண்ணை கண்டுதான் செல்வேன்.
ஆமா.
சும்மா மீறுது மயிலும் மீறுது சோகங்கள் நெஞ்சம் புண்ணாகுதடி.
செய்தார் நானன்னே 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 நன் அன்னம் தன்னன்னே நானன்னே நன்னா அன்னம் தன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா அண்ணா.
செய்தார் நானே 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 நன்னா அண்ணா.
அப்படி.
தன்னே நானே நன்னா அண்ணா.
ஆமா.
தன்னம் நானே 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 நன்னா அண்ணா.
தந்தை.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னே தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய மாடு ரெண்டும் மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னே தனம் தானானே நானே நன்னே.
ஏ ஆந்தைய மாடு ரெண்டும் மயில மாடு அங்கே மணிகள் ரெண்டும் தஞ்சாவூரு.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னே தனம் தானானே நானே நன்னே.
ஏ ஆந்தைய மயில மாட்டு வண்டியில நானும் மாறி கொழுந்து வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய மயில மாட்டு வண்டியில நானும் மாறி கொழுந்து வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய மாறி கொழுந்து வாசத்துக்கு அந்த மயில மாடு சீருதடி.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய கண்ணு ரெண்டும் காரி கண்ணு அங்கே கனமதுர போகுதடி.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய காரி கண்ணு வண்டியில நானும் கருஞ்சலங்க வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய கருகலங்க சலசலங்க அந்த காரி கண்ணு சீருதடி.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய மைசூரு சந்தையில நானும் மயில மாடு வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தானானே நானே நன்னே.
ஆந்தைய மயில மாட்டு வண்டியில நானும் மறி கொழுந்து வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய மல்லிகைப்பூ வாசத்துக்கு அந்த மயில மாடு திருதடி.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய பொள்ளாச்சி சந்தையில நானும் பொதிகால வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய பொதிகால வண்டியில நானும் பூமால வாங்கி வந்தேன்.
ஆம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய புகால வாசத்துக்கு பொதிகால சிறுதடி.
ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய ஈரோட்டு சந்தையில செவலக்கால வாங்கி வந்தேன்.
ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய செவலக்கால வண்டியில செண்பகப்பூ வாங்கி வந்தேன்.
தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய செண்பகப்பூ வாசத்துக்கு செவலக்கால சிறுதடி.
ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே. தனம் தானானே நானே நன்னே.
தாந்தை.
தகதிகதோ.
தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தன்னம் தானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னா.
செய்த படத்தில் கண்டோர் பசுங்கி அடடா பசுங்கிளியே உன்னை பார்த்து மனம் சேர்வதெப்போ. அடி பெடை மயில் அடி பேசுங்குயில் அடி கூவும் மயில் அடி கூவும் குயில் அடி மானே வள்ளித்தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானானே நானே நன்னா.
செய்த சுந்தரியே உந்தானையே அடடா உந்தானையே மனம் எந்த விதம் காண்பேன் அடி. அடி அத்தனையும் தங்கம் அடி முத்துச்சரம் போலே அட மெத்தமையிலாக நானும் உன்னை சேர்வேனே அடி மானே வள்ளித்தேனே.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
செய்த ஆசை கொண்டே நான் அலைந்தேன் அடடா நான் அலைந்தேன் அந்த ஆணும் எல்லா கானகத்தே அடி கானகந்தனிலே அடி நானும் கண்டேனே அடி கன்னி வெள்ளி மானே அட உன்னை சேர்வேனே அடி மானே வள்ளித்தேனே.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
செய்த கண்ணே உனதாசையாலே அடடா ஆசையாலே அந்த கானகத்தில் நான் அலைந்தேன் அடி காதல் கனியே அடி கட்டிய முத்து அடி உன்னை சேர்வேனே அடி காதல் கனியே அடி மானே வள்ளித்தேனே.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
செய்தார் வந்தோரைத்த நாரதரும் அடடா நாரதரும் அந்த வடிவழகி உன் அழகினிலே அடி வடி என்றானே அடி தேனே என்றேனே அடி போகும் குயிலே அடி வரும் மயிலே வள்ளி மானே வள்ளி தேனே.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
செய்த கால கோரா வள்ளி மானே அடடா வள்ளி மானே உன்னை காண வந்தேன் கானகத்தில் அடி கானகந்தனிலே உன்னை காண வந்தேனே அடி கண்ணு மானே உன்னை கண்டு சேர்வேனே அடி மானே வள்ளி தேனே.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானானே நானே நன்னா.
பண்ணாங்கராது திருச்சி தாந்தை.
தாந்தை தகதிகதோ.
நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
செய்தர் யானை வந்து மிரட்டுதுங்கோ, அடடா மிரட்டுதுங்கோ, இங்கு யாரும் இல்லா கானகத்தில் அடிக்கா.
செய்த தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தனம் தானே நானே நன்னா.
செய்தர் கொம்பான மிரட்டுதுங்கோ, அடடா மிரட்டுதுங்கோ, நானும் கோதையாரா என்ன செய்வேன்?
செய்த தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
செய்தர் கொம்பான மிரட்டுதுங்கோ, அடடா மிரட்டுதுங்கோ, நானும் கோதையாரா என்ன செய்வேன்?
செய்த தன்னே நன்னே நானே நன்னா.
அப்படி.
தனே நானே நன்னா.
ஆமா.
தனம் தானே நானே நன்னா.
செய்தார் மதயான மிரட்டுதுங்கோ. அடடா மிரட்டுதுங்கோ.
ஆமா.
நானும் மங்கையாரா என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா.
அப்படி.
தன்னே நானே நன்னா.
ஆமா.
தனம் தானே நானே நன்னா.
செய்தார் எந்த தலை விதிவாசமா. அடடா விதிவாசமா. நானும் என்ன செய்வேன் கானகத்தில்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா.
அப்படி.
தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
செய்தார் என்ன செய்வேன் யாரு செய்வேன் அடடா ஏது செய்வேன் இங்க அத்துவன கானகத்தில்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
செய்த பொல்லாத அன்னருடன் அடடா அன்னருடன் அட நான் போறந்தேன் கானகத்தில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
செய்த ஆகாத அன்னருடன் அடடா அன்னருடன் அட நான் போறந்தேன் கானகத்தில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
செய்த கொம்பான மிரட்டினாலும் அடடா மிரட்டினாலும் அட மங்கையாரே நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
செய்தார் மதையான விரட்டினாலும் அடடா விரட்டினாலும் அட கோதையாரா நான் இருப்பேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தன்னம் தான் நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா. தன்னே நானே நன்னா. தனம் தானே நானே நன்னா.
தந்தை.
தகதிகதும். அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, முன்னாடியே நில்லுங்க.
ஏன் என்ன கன்ஃபியூஷன்?
எதுக்கு பேசுறீங்க?